வாழைப்பூ தினை அரிசி அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தினை அரிசி மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுள்ள தினை அரிசி எடுத்துக்கோங்க. அதே அளவு அரை கப் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்புகள்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு கா கப்பு எடுத்துக்கோங்க. அதே கா கப் அளவுள்ள துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வடைக்கு போடுற கடலப்பருப்பு, அதுவும் வந்து கா கப் அளவுள்ள கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உளுந்து கா கப் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மூணு தடவைக்கு மேலே நல்லா கழுவிருங்க. அழுக்குகள் இருந்தால் நம்ம போயிடும். நல்லா கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வைக்க போகிறோம். நல்லா இதை வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இது வந்து நல்லா ஊறட்டும். நம்ம எப்போ தோசை ஊற்ற போகிறோமோ அப்போ இதை நம்ம அரைச்சா போதும். காரத்துக்கு பட்டை வத்தல் நான் ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மூணுலேருந்து நாலு பட்டை வத்தல் உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறட்டும். பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு எனக்கு. பட்டை வத்தலும் அந்த காம்பை கிள்ளி போட்டு நம்ம இதோட சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதான். இப்போ ஊற வச்ச அந்த பருப்புகள், தினை அரிசி, அரிசி எல்லாத்தையும் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ நம்ம ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதோட வத்தல் போட்டுக்கோங்க. வத்தல் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் போட்டுக்கோங்க. சோம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையும் வந்து அரைச்சாச்சு. இப்போ அரைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அரைச்சி ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க. தோசை ஊற்ற போகிறப்ப தான் உப்பு, பெருங்காயம், கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன் கட் பண்ணி, அதையும் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா இன்னும் குட்டியாக நறுக்க முடிஞ்சால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைப்பூ வந்து நான் வந்து கட் பண்ணி அதை வந்து மோரில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவு கட் பண்ணால் போதும் நம்மளுக்கு. நல்லா மூணு கைப்படி கைப்பிடி அளவு நான் வந்து வாழைப்பூ வந்து பிழிஞ்சு எடுத்து போடுறப்ப இருந்தது. மூணுலேருந்து நாலு வரைக்கும் போட்டுக்கோங்க கைப்பிடி வாழைப்பூ. அந்த வாழைப்பூவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி மோரில் ஊற வச்சதை நான் வந்து இப்போ இதோட சேர்த்துக்க போகிறேன். தோசை ஊற்ற போகிறப்ப தான் இந்த வெங்காயம், வாழைப்பூ, கறிவேப்பிலை, உப்பு, பெருங்காயம் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை பதத்துக்கு, கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு நம்ம வந்து இதை கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அடம் பதம் வந்த உடனேயும் தண்ணி ஊற்றி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தோசை ஊற்ற போகிறோம்.
அடை ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா ரெண்டு கரண்டி வந்து அடை மாவு எடுத்து ஊற்றிருக்கேன். தோசை ஊற்ற இது நல்லாவே வந்தது. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சத்து மிகுந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இதை வந்து வாழைப்பூலாம் இருக்கிறனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து நான் அடை ஊற்றியாச்சு. இப்போ நான் சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ரெண்டு சைடும் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. மாவு அரைச்சதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து அதை விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் இந்த அடை தோசை ஊற்றிருக்கேன். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி போட்டாச்சு. நம்மளோட வாழைப்பூ தினை அரிசி அடை ரெடி.